தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்திருக்கிறோம். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி காரணமாக மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்திருக்கிறோம். கூடுதல் தகவல்களை எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் தர காத்திருக்கிறார். யோகேஸ்வரன், தற்போது மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருடைய ஆறாவது நாள் அமர்வு இன்று காலை 11 மணிக்கு நாடாளுமன்றத்துடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவையில கூடியது. இதில் மாநிலங்களவை சுமூகமாக நடைபெற்று வந்தாலும் கூட மக்களவையில் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய அமளி உள்ளிட்டவை காரணமாக இரண்டாவது முறையாக ஒரே நாள்ல மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. காலை 11 மணிக்கு மக்களவை கூடுகிறது. கூடிய அடுத்த சில நிமிடங்களே நேற்று சஸ்பெண்ட் செய்யப்பட்ட 8 எம்பிக்களுக்கு ஆதரவாகவும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து இந்த அவையில விவாதம் நடத்த கோரியும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டதன் விளைவாக மக்களவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. நண்பகல் 12 மணிக்கு மக்களவை கூடியது. கூடிய அடுத்த சில நொடிகள்ல மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் விளக்கம் அளிப்பதற்கு மக்களவையில் அனுமதி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சரியாக 9 நிமிடங்கள் வரை பியூஷ் கோயல் விளக்கங்களை வழங்குகிறார். எதற்காக இந்த விளக்கம்? சமீபத்துல கடந்த 2ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருவரிடையே நடைபெற்ற தொலைபேசி உரையாடலின் போது இந்தியா அமெரிக்கா இடையில் ஏற்பட்டக்கூடிய வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து பல்வேறு கேள்விகளை எதிர்க்கட்சி எம்பிக்கள் எழுப்பி வரக்கூடிய நிலையில் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய வகையில மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலினுடைய இந்த விளக்கம் என்பது இடம்பெற்றது. குறிப்பாக இது உடனடியாக எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. கடந்த 2025 பிப்ரவரி 13, 14 ஆகிய தேதிகளில் அமெரிக்காவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்று வந்ததற்கு பிறகாக ஓராண்டுகளாக நடைபெற்ற பல கட்ட ஆலோசனை கூட்டங்களுக்கு பிறகு எடுக்கப்பட்டிருக்கூடிய முடிவு என தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் முக்கியமாக வைக்கக்கூடிய கோரிக்கை, அமெரிக்காவிலிருந்து வேளாண் பொருட்களை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்தால் இந்தியாவினுடைய வேளாண் பாதிக்கப்படும் என குற்றம் சாட்டியிருந்தார்கள். இதற்கும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் விளக்கம் அளித்திருந்தார். அதில் இந்தியாவிற்கு வேளாண் பொருட்கள் சார்ந்த பொருட்கள் இறக்குமதி செய்யும் போது இங்கு இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் வளரும். அதே நேரத்துல எந்தெந்த துறைகளுக்கு தேவைப்படுகிறதோ அதற்கு தேவையானவை மட்டுமே இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இவை மட்டுமல்லாமல் இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பாக பல்வேறு பரிசீலனைகள் மத்திய அரசுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனை எல்லாம் ஆராய்ந்து உரிய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இறுதி உடன்படிக்கை, அதாவது கடந்த 2ஆம் தேதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இடையே நடைபெற்ற உரையாடலுடைய ஒரு பகுதியின் முடிவாக இறுதி உடன்படிக்கையை மத்திய அரசு வெளியிடும் என அவர் கூறிவிட்டு அமர்ந்து விட்டார். இருப்பினும் அமெரிக்க அந்த விவகாரங்கள் தொடர்பாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் சபாநாயகர் ஓம் பிர்லாவினுடைய இருக்கையை சூழ்ந்து கொண்டு பதாகைகள் மற்றும் கோஷங்களை எல்லாம் எழுப்பி அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக மக்களவை மீண்டும் பிற்பகல் 2 மணி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சொல்லக்கூடிய தகவல் 2 மணிக்கு மீண்டும் கூடினாலும் கூட பல்வேறு விவகாரங்களை நாங்கள் விவாதத்திற்கு ஏற்க கோரி மீண்டும் அமளியில் ஈடுபடுவோம் என அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரையிலுமே விவாதம் நடத்துவதற்கு தாங்கள் தயாராக இருக்கிறோம், ஆனால் அதற்கென ஒரு கால நேரம் இருக்கிறது. இன்று திட்டமிடப்பட்டிருக்கூடிய அலுவல் நேரங்களை நடத்துவதற்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் சபாநாயகர் ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி காரணமாக மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.